Welcome to Idhu namma paarambariyam.
வணக்கம் நண்பர்களே, இது நம்ம பாரம்பரியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபிஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்து ஸ்டைலில் செஞ்ச ஒரு மூணு ரெசிபியை பார்க்க போகிறோம். மீன் குழம்பு, கிராமத்து மீன் குழம்பு, கிராமத்தில் செய்கிற மாதிரி கடமா தொக்கு, அப்புறம் மெயின் டிஷ் என்னென்னா கிராமத்து நண்டு குழம்பு. அப்படியே மிளகெல்லாம் போட்டு இந்த சளி பிடிச்சா செஞ்சு சாப்பிடுவாங்க பாருங்கள், அந்த நண்டு குழம்பு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க நம்ம இந்த மூணு ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாஷ் பண்ண மீனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஹாஃப் லெமன் அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். மீனை நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ மண் சட்டி கடாயில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகின பிறகு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கையளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா செவந்து வந்த பிறகு ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மூணு தக்காளியை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி குழஞ்சி நல்லா வதங்கி வரணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நான் புளியை ஊற வச்சுருந்தேன். அந்த புளியை நல்லா வடிகட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். எங்கேயுமே கட்டி இல்லாமல் மிளகாய்த்தூளை நல்லா கலரி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் சிகப்பு மிளகாய்த்தூளையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம கொத்தமல்லியை தூவிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மீன் துண்டுகளை எடுத்து நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக அப்படியே குழம்புல நம்ம போட்டுடலாம். ஏன்னா கொதிக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம குழம்புல மீனை போடக்கூடாது. நல்லா கொதிச்சு வந்த பிறகு நம்ம மீனை போட்டலாம். மீன் வந்து உடையாமல் குழையாமல் இருக்கும். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி திக்காக கொதிச்சு வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கிராமத்து மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மண் சட்டியில் எல்லாரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுவும் சுட சுட சாதத்து கூட சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள்.
அப்படியே மணமணக்குது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி நம்ம கடமா இப்போ செய்யலாம். கடமாவை எப்போவுமே தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. கடமாவை அப்படியே நம்ம போட்டு கடாயில் வேக வச்சோன்னா அதில் இருக்க தண்ணி எல்லாமே உறிஞ்சிட்டு இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டையை உடச்சி அதனால் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அன்னாசி பூவையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தொக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கூட்டி குறைச்சி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தொக்கு நிறைய வேணும்னா நிறைய வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியமாக வேணும்னா நான் இன்றைக்கி ஒரு மூணு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருந்தேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிட்டு நம்மளுக்கு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு, சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கடமா துண்டுகளை எடுத்து நம்ம கடாயில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுடலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருந்தேன். மிளகாய்த்தூள் கரையிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிளகுத்தூள் சேர்க்குறது தான் இதில் ஹைலைட்டே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சால்ட் வந்து இப்போவே வந்து கரெக்டான பதத்துக்கு சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தொக்குன்றதுனால நல்லா ட்ரை ஆகி வரும்போது நம்மளுக்கு வந்து சால்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தொக்கு பதத்துக்கு வந்த பிறகு கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட கடமா தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாகவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடமா வேறு லெவலில் இருந்துச்சுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம நண்டு செய்யலாம் வாங்க. மஞ்சத்தூள் போட்டு நண்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு, நண்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ மண் சட்டி கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து லைட் ப்ரௌனாக இந்த மாதிரி நல்லா கண்ணாடி போல் அந்த பதத்துக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு பெரிய வெங்காயத்தை ஒரு ரெண்டு கையளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இந்த மாதிரி லைட் ப்ரௌனாக வந்த பிறகு கட் பண்ணி வச்ச தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதனால் ரெண்டு தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கு வதங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ சூப்பராக வதங்கி வந்துருச்சு. நல்லா குழஞ்சிருச்சு தக்காளி வெங்காயம். அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதியும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம வேக வச்ச நண்டுகளை நம்ம அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலரு கலரிடலாம். அப்புறம் அப்போ தான் அதோட சாறு எல்லாமே அதில் வந்து இறங்கும் நண்டில். இப்போ தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஒரு கலரு கலரிடலாம். அந்த மசாலா எல்லாமே வந்து நண்டில் வந்து நல்லா இறங்கும். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையும் பேஸ்ட் மாதிரி லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருந்தேன். மிளகு ஜீரகத்தை வந்து நம்ம பேஸ்ட் பதத்தில் அரைச்சி அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு இதுதாங்க ஹைலைட்டே. அப்படியே மிளகு ஜீரகத்தை நம்ம அரைச்சி அதில் சேர்த்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கோல்டு சிம்டம்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நண்டு குழம்பு சூப்பராக இருக்கும். அதுவும் இப்போ இருக்கிற மழை பனி சீசனுக்கு இதை செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா கோல்டு சிம்டம்ஸையும் இது எடுத்துருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கை கண்ட ஒரு ரெசிபி, சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா திக்காக கொதித்து வந்த பிறகு நம்ம கொத்தமல்லியை தூவிடலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான ரெசிபி நண்டு குழம்பு. என்ன நேயர்களே, எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.